கேள்வி என்னன்னா, கிருஷ்ணர் சொன்ன செல்வ நீதி ஏழைகளை பணக்காராக்கும் ரகசியம் என்ன? ஏழைகளை பணக்காரனாக்கணும், அந்த ஏழையை எப்படி பணக்காரனாக்குவது? கிருஷ்ணர் ஏதாவது வழிமுறை சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி மிக்க ஒரு தகவலை சொல்கிறேன். பாகவத புராணத்தில் கிருஷ்ணர் சொன்ன விஷயம் இதற்கு நேர்மாறான விஷயம். உங்களுடைய செல்வந்தரை எப்படி நான் ஏழையாக மாற்றுவதுன்றது என்கிட்ட இருக்குன்னு சொல்றார் கிருஷ்ணர். அப்போ எப்படி ஏழைகளை செல்வந்தராக மாற்றுவது? யந்திரா, இங்கே இருக்கக்கூடிய இந்த யந்திர ஆறுதானி மாயா. இங்கே நம்ம யந்திர ஆறுதானே இந்த யந்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த யந்திரம்னா என்ன? இந்த உடல். இந்த உடல் நமக்கு எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கு? நம்மளுடைய கர்ம வினைக்கு படி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்ம வினை என்ன? இந்த உடலை இந்த வீட்டில் இந்த தாய் தந்தையருக்கு இந்த ஊரில் இந்த நேரத்தில் நாம் இவ்வாறு பிறக்க வேண்டும் என்று பிறந்திருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். இதை புரிந்து கொள்ள முடியல அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு கேள்விக்கு பதில் கிடைக்காது நமக்கு.